Welcome back to Chettinad சமையல். இன்றைக்கி வந்து அயில மீன் வந்து ஒரு ஹாஃப் கேஜி வாங்கிட்டு வந்தோம். அதை வந்து இன்றைக்கி அதுக்கு வந்து வறுக்கிறதுக்கு எப்படிங்கிறத மிக்சிங் பார்க்கலாம். 3 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்ருக்கேன். சேர்த்துட்டு மஞ்சத்தூள் வந்து 1 ஸ்பூன். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்தது மீன். டேஸ்ட்டே வந்து வேறு லெவல், ரொம்ப நல்லா இருந்தது. கல்லுப்பு சேர்க்கலை, நான் இன்றைக்கி வந்து சால்ட்டு தான் சேர்த்துருக்கேன், நைஸ் உப்பு சேர்த்துருக்கேன். இது மூணையும் சேர்த்துட்டு நம்ம பிசைனதுக்கப்புறம் இது டேஸ்ட்டு பார்க்கும்போது கூட குறையா இருந்தால் நம்ம திருப்பி சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து இஞ்சியும் பூண்டும் நைஸாக அரைக்காமல் நல்லா வந்து உரலில் வந்து 1 2 தட்டி எடுத்திருக்கேன். இந்த கடைசியில் சேர்க்குற 2 இன்க்ரீடியன்ஸ் தான் வந்து நான் இன்றைக்கி புதுசாக சேர்த்துருக்கேன். எப்பயுமே மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு மட்டும்தான் சேர்ப்பேன். இது வந்து தண்ணி தெளித்து நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா பெசரியாச்சு. பெசரிட்டு இதில் கடைசியில் கொஞ்சம் நல்லா திக்காகவே பெசரி வச்சுருக்கேன். இப்போ இதில் லேசாக புளி தண்ணி சேர்த்துருக்கேன். சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. மத்தியானமே காலி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் நல்லா லிக்விடாக அப்படியே ரொம்ப தண்ணி சேர்த்துறாம அப்படியே பெசர்னாப்பில். இன்றைக்கி ஃபிஷ் மார்க்கெட்டில் வந்து அயில மீன் கிடச்சிருந்தது. அதை வாங்கிட்டு வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு வச்சுருந்தேன். நல்லா பீஸாக அந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி போட்டிருந்தோம். ஒரு 4-5 குழம்புக்கு வச்சுட்டு மற்ற எல்லாத்தையுமே வறுக்கிறதுக்கு சேர்த்துட்டோம். இது எல்லாத்தையுமே சூப்பராக பெசரியாச்சு. இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் இது வந்து ஊறட்டும். நம்ம மூடி போட்டு மூடிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து பார்க்கலாம். அப்போ தான் அந்த பேஸ்ட்டு வந்து நல்லா அதோட ஒன்றோட ஒன்று நல்லா பைண்டிங் ஆகி ஒட்டி இருக்கும். இப்போ நம்ம வறுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ கடாயில் வந்து எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். ஒரு 4 4 மீனாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஷாலோ ஃப்ரை மாதிரியே பண்ணி பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப எண்ணெய் விட்டு ரொம்ப இது பண்ணி பொரிக்காமல். சூப்பராக இருந்தது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுதான் இன்றைக்கி வந்து ஃப்ரை பண்ணி எடுத்திருந்தேன்.
மீனும் ரொம்ப சூப்பராக இருந்தது. இது அயில மீன். டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருந்தது. எல்லாத்தையுமே இந்த மாதிரி வறுத்து எடுத்தாச்சு. அதை தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் செட்டிநாட்டு சமையலுக்கு. ஒன்று கூட உதிரலை, ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.